என் மேல் சொல்லப்படுற அடுத்த குற்றச்சாட்டு தான் இந்த கடல் சுத்திகரிக்கப்பட்ட நீர் பிரச்சனை. நான் நீர்வளங்கள் வடிகால் அமைப்பு அமைச்சராக இருந்தபோது இந்த ஹெதோய வந்து ஒரு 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 சீசனல் ரிவர், திடீர்னு காஞ்சி போகும் சில நேரம். இப்போ தண்ணீர் வழங்குவதில் மிகப்பெரிய பிரச்சனை. அவசரமாக ஒரு கேபினட் பேப்பரை போட்டு 600 மில்லியன் ரூபாய் எடுத்து அந்த ஆற்று படுக்கையில் நாங்கள் கிணத்தை தோண்டினோம். தோண்டி தண்ணீரை கொடுக்கறதுக்கான ஏற்பாட்டை அவசரமாக செய்ய வேண்டி ஏற்பட்டது. அந்த நேரத்தில் நான் பிரதம அமைச்சராக இருந்த ரணில் விக்ரமசிங்க சொல்லி, இந்த பொத்துவில் என்பது உல்லாச பயணிகள் ஏராளமாக வருகின்ற பிரதேசம். இப்போ ஹோட்டல்கள் இந்த இன்று 200க்கும் மேற்பட்ட ஹோட்டல்கள் இருக்கிற ஒரு பிரதேசம். நாளுக்கு நாள் ஹோட்டல் கூட்டிட்டு போகுது. இப்போதான் உள்ளே போயிட்டு வாரேன். நான் முந்தி வந்த நேரம் இல்லாத புதிய புதிய ஹோட்டல்களும் வியாபார நிலையங்களும் உணவகங்களும் இன்று நிறைந்து காணப்படுகிறது. இந்த நிலையில் இதற்கான ஒரு கடல் நீர் சுத்திகரிப்பு திட்டம் என்றால் அதில் ஒரு பெரிய பிரச்சனை இருக்கிற நீர்வளங்கள் வடிகால் சபைக்கு. ஏனென்றால் கடல் நீரை சுத்திகரித்து வழங்குறதுல பிரச்சனை இல்லாமல் வழங்குற ஆட்கள் மத்திய கிழக்கு நாடுகளில் மட்டும்தான் இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு ஏராளமான பெட்ரோலிய வளம் இருக்குது. அவங்களுக்கு ஜெனரேட்டரை போட்டு அந்த கடல் நீரை சுத்திகரித்து கொடுக்கலாம். மின்சார கட்டணம் தான் பெரிய பிரச்சனை. இப்போ மின்சார கட்டணம் கூடி போட்டான். எனவே இந்த ரினியூவபிள் எனர்ஜி, இந்த சூரிய வெளிச்சம் மூடமாக வேறு அப்படி இருந்தாலும் ஒரு இதை கொண்டு அப்படி பொருத்தி பெரிய அளவில் செய்யணும். அதுக்கான ஜெர்மன் டெக்னாலஜியை பார்க்கறதுக்காக ஜெர்மனிக்கே போனோம். அந்த கம்பெனியுடைய ஏன்னா இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு கொண்டு வர நேரம் பார்லிமெண்ட் கலைஞ்சு போகும். ஆனால் நிறுத்தப்பட்ட இடங்கள்ல இருக்கிற இந்த விஷயங்கள் ஏதோ ஒரு வகையில் நிறைவேற வேண்டும். ஒன்று எதோயே நடக்கணும், இல்லாட்டி ஒரு டீசலினேட்டட் வாட்டர் பிளான்ட் ஒன்று வர வேணும். அதுக்கெல்லாம் ஒன்று நாங்கள் அரசாங்கம் இனி வெளிநாட்டு கடன் எடுக்கிறதுக்கு 2028க்கு பிறகுதான் அவங்களுக்கு ஒழுங்காக கடன் எடுக்க வாய்ப்பு கிடைக்கும். அதுக்கு முதல்ல என்ன the government to be in a position to borrow from the international market. இப்போ செய்யலாம், ஆனால் அவங்களுக்கு IMF கண்டிஷன்ஸுக்கு அடிப்படையாக போகிறது என்ற பிரச்சனை இருந்து கொண்டிருக்கிறது.